ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, என்ன சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்குது. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் கருவேப்பிலை தொக்கு. கருவேப்பிலையோட பெனிஃபிட்ஸ்லாம் ஒரு இமேஜாக கிளிக் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக அதை படித்து பாருங்கள். நம்மளோட ஹீமோக்ளோபின் லெவலுக்கு, ஹேர் ஃபால்க்கு, இதுக்கு ஆல்ரெடி நான் ஒரு சட்னி ரெசிபி இதில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக அதையும் பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சோண்டு தேங்காய், பூண்டு, புளி ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு வச்சுக்கோங்க.
இப்போ அந்த தேங்காவையும் தக்காளியும் நல்லா நைஸாக அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக வச்சுக்கோங்க.
கருவேப்பிலை கொஞ்சம் அலசி வச்சுக்கோங்க எல்லாத்தையும் கழுவி. இப்போ மிக்ஸி ஜாரில் அந்த கொஞ்சோண்டு தேங்காய் வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் அந்த தக்காளி வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க.
கருவேப்பிலை அலசி வச்சுருக்க கருவேப்பிலையும் அதே ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க.
அதே இன்னொரு ஜாரில் வந்து அதை நான் வலிச்சு ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு நல்லா கருவேப்பிலையும் நல்லா வந்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க.
திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது கருவேப்பிலை. ஸோ நல்லா நைஸாக இருக்கணும். அப்போ தான் நம்ம.
இப்போ நம்ம தொக்கு செஞ்சுக்கலாம். அதுக்கான பேன் வச்சுக்கோங்க. அடுப்பில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அதான் உடம்புக்கு நல்லது. ஸோ அந்த ஹேர் ஃபால்க்கும் இதாக ரெடியூஸ் ஆகும். ஸோ சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு வெந்தயம், கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு வெங்காயம் வந்து இன்னும் உங்களுக்கு நிறையா வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட இஷ்டம். அதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லாமே போட்டுக்கோங்க, கூடவோ குறைச்சலோ நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கணும். வதங்கிட்டு மசாலா போட்டதுக்கப்புறம் லைட்டாக அந்த மசாலா வதங்கினோடனே நம்ம வந்து கரிஞ்சிடக்கூடாது, அடுப்பை சிம்மிலே வச்சுக்கோங்க. அந்த கருவேப்பிலை அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் அதில் போட்டுக்கோங்க. போட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. இந்த மாதிரி ட்ரை ஆகும். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக ஆயில் கூட இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா இது மாதிரி லைட்டாக அந்த இதை கருவேப்பிலையை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி ஜூஸை வந்து அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விடுங்க. அதுக்கப்புறமா நம்மளை வேணுங்கிற அளவுக்கு தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த ஸ்டேஜில் ஓரளவு அந்த தக்காளி போட்டு வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் அந்த புளி தண்ணியை வந்து அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ இருக்கிற எல்லா தண்ணியும் நம்ம அலசி நம்ம வந்து தொக்குக்கு வந்து அலசி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, தொக்கு மாதிரி இருந்தால் தான் நம்ம சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நல்லா கிண்டி நல்லா கொதிச்சோடனே அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. நல்லா அது வந்து எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக திக்கான பதத்தில் அது வரும். அது வரைக்கும் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. கண்டிப்பாக அது வாரத்தில் 2 முறை 3 முறை வந்து சாப்பிடுங்க. குழந்தைங்களும் கருவேப்பிலை சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பூண்டு வெங்காயம் உடம்புக்கும் நல்லது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க.